மனைவியை வீட்டுக்கு கூட்டு போயிருக்காரு. முதல் மனைவி இறந்துட்டாங்க. நேரா கூட்டிட்டு போயிட்டு பூஜை அறையில நிறுத்தி, இது உங்க அக்கா, கும்பிட்டுக்கோ, உங்க அக்காவனுடைய சேலை அங்க வச்சிருக்க, அதை எடுத்து கட்டிக்கோ, அவங்க பத்த வச்ச அடுப்பு அங்க இருக்குது, அதை பத்த வச்சு பால் காய்ச்சிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்படியே ரிவர்ஸ்ல வாங்க, ஒரு பொண்ணு வந்து மறுமணம் பண்ணிக்கிட்டா, ரெண்டாவது புருஷனோட வீட்டுக்கு போறா. இதான் உங்க அண்ணன், கும்பிட்டுக்கோ, அங்க வச்சிருக்கிறது அவர் பேண்ட், எடுத்து போட்டுக்கோ. சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. அப்படிதான் இவர் பேசினார்ல, ரெட்டை பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னா அது அவங்கவுங்க தான் பாத்துக்கணும். ஒரு பொண்ணு, இதான் உங்க அண்ணன், கும்பிட்டுக்கோ, அங்க வச்சிருக்கிறது அவர் பேண்ட், எடுத்து போட்டுக்கோ. சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. அப்படிதான் இவர் பேசினார்ல, ரெட்டை.